எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டிற்குரிய தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறந்து விட்டது. இந்த ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்று நாம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இந்த ஆடி மாதத்துல சூரியனினுடைய சஞ்சாரம் சந்திரனினுடைய ராசியான கடகமனையிலே ஏற்பட இருக்கும். இந்த ஆடி மாதமே ரொம்ப தெய்வீகமான மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அமைதியான மாதமாக நாம் கடக்க வேண்டும். ஏன்னா மகாபாரத போர் ஆடி ஒன்று தொடங்கி பதினெட்டு நாட்கள் யுத்தகலமாக இருக்கும். ஸோ அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லுவாங்க, ஆடி பிறந்தாலே ஒரு பதினெட்டு நாள் அமைதியா இருங்க, முக்கியமான காரியத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மைதான். ஆடி மாதத்துல நம்ம இறை சிந்தனையோட உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மாதத்தை கடக்க வேண்டிய ஒரு நாளாக, ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த ஆடி மாதத்துல தவறாம முதல் நாள் அன்று, ஆடி ஒன்று முதல் நாள் அன்று சில பொருட்களை வாங்கி வீடுகளில் வச்சோம்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குது. நாம் அதை வருஷ வருஷம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். வருஷ வருஷம் ஆடி மாதம் பிறந்ததுனாவே இந்தந்த பொருட்களை வாங்கி வைங்க அப்படின்னு நம்ம சொல்றது. ஏன் நாம் இதை தெய்வீகத்தன்மையுடைய மாதமாக கருதுனோம்னா, அன்னைக்கு இந்த வட நாட்டில இருந்து இந்த செல்வத்தை சேர்க்க வைக்கிறதுக்காக அக்ஷய திருதின்னு ஒரு நாள் இப்ப கொண்டு வந்துட்டாங்க. இந்த அக்ஷய திருதி நாளில் என்ன பண்ணணும்னா, நம்ம நகை வாங்குறோம், இப்போ விலை உயர்ந்த ஆபரணங்கள், பொருட்கள், வைரங்கள், வைடூரியங்கள், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வாங்கி வீட்டில் வைக்கிறோம். நல்லது நடக்கணும்னு நம்புகிறோம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும்னு நம்புகிறோம். இது வந்து வட இந்தியாவில் வந்து வந்தது தானு உங்களுக்கு தெரியும். பட் நம்மளுடைய தென்னிந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய அக்ஷய திருதியாகவும் பணம் பெருக்கும் அக்ஷய திருதியாகவும் பார்க்கப்படுவது ஆடி ஆடிப்பெருக்கு திருநாள். அதாவது ஆடி பதினெட்டு திருநாள் அன்று எப்படி நீங்கள் அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்குறீங்களோ அதே மாதிரி ஆடி பெருக்கு திருநாள் அன்றும் நீங்கள் தங்கம் முதலிய விலை உயர்ந்த பொருட்களை வீட்டில் வாங்கி வச்சனாலும் பணம் பெருகும். அந்த காலத்தில் நம்மளுடைய தமிழர்கள் ஆடி பதினெட்டு திருநாள் அன்று தான் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பாங்க. ஸோ நீங்கள் இதையும் மறந்து விடக்கூடாது. இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. அதில் அந்த ஆடி ஒன்று நாளில் நம்மளுடைய தென் தமிழகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பாக இந்த கொங்கு மண்டலங்களில் தேங்காய் சுடக்கூடிய ஒரு நிகழ்வானது நடைபெறும். அது பார்த்தீங்கன்னா அரவான் களபலியை நினைவு கூறும் விதமாக அந்த தேங்காய் சுடக்கூடிய அந்த விஷயம் நடைபெறும். ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
இது எல்லா ஊர்லேயும் செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த ஆடி ஒன்று திருநாளில் முதல்ல உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அருகில் இருக்கிற மளிகை கடைக்கு போயிட்டு அந்த உப்பு பாக்கெட்டை வாங்கி வீட்டில் வந்து உடைச்சிட்டு உப்பை வந்து பெண்கள் அவர்களுடைய கையால் எடுத்துட்டு உப்பு பாத்திரத்தில் போட்டு வைக்கிறதுங்கிறது அற்புதமான விஷயமா இருக்கும். இது ஆண்கள் செய்யறதை காட்டிலும் ஏன் பெண்கள் செய்யணும் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு வீட்டின் மகாலட்சுமி என்று சொல்லப்படுவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். ஸோ அவர்கள் கையால் நாம் செய்யும் பொழுது நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி தவறாமல் செய்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா மஞ்சள் வாங்குறது. இப்போதான் சொல்கிறோம் தங்கம் வாங்குங்க, ஒரு நல்ல கால ஒரு ஒரு நல்ல நாள் வந்தால் தங்கம் வாங்குன்னு சொல்லுவோம். ஆனால் தங்கம் வந்து எல்லாராலையும் வாங்க முடியாது. தங்கம் என்பது ஒரு வி விலையுயர்ந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. இந்த தங்கத்தை எல்லாராலையும் வாங்க முடியாது. ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க மஞ்சள் வாங்கலாம். குண்டு மஞ்சள், விராலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என்று மஞ்சளை வாங்கி வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தங்கத்திற்கு ஒப்பானதாக கருதப்படுவது மஞ்சள். ஸோ நீங்கள் மஞ்சளை வாங்கி வைங்க வீட்டில், ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். ரெண்டு. மூணாவது சந்தனம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா சந்தன கட்டை காட்டுறேன். நீங்கள் சந்தனக்கட்டை இருந்தால் நீங்கள் சந்தனக்கட்டை வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம். சந்தனக்கட்டை இன்றைக்கி லீகலாகவே நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், சின்ன பீஸ் வாங்கிக்கலாம். இல்லைனா சந்தன வில்லைகள் கடையில் விற்கும், நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வைக்கலாம். சந்தனம் என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கிற ஒரு பொருளாகவும் கருதப்படுகிறது. ஸோ சந்தன வெள்ளைகளை வாங்கி வைப்பது, சந்தன கட்டை வாங்கி வைப்பது, அதாவது தினமும் உரசி நெற்றியில இட்டு கொண்டு போவது. அதாவது சந்தன கட்டையை பன்னீரில் உரசி அதை நம்ம நெற்றியில கூழ்மமாக்கி இட்டுட்டு போகிறதுங்கிறது ஜனவசியம், சர்வவசியம், ராஜவசியம் ஆகியவற்றை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். ஸோ நீங்கள் வாங்குற அந்த மூன்றாவது பொருள் சந்தனக்கட்டை. நாலாவது பொருள் என்ன அப்படின்னா இனிப்பு. கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு திருநாள் முதல் நாள் அன்று இனிப்பு நீங்கள் வாங்கியே ஆகணும். ஏதாவது ஒரு இனிப்பு வாங்குங்க. வெல்லம் கூட ஒரு குண்டு வாங்கி வைங்க, தப்பே இல்லை. ஒரு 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 கிலோ அரை கிலோ வெல்லம் வாங்கி வைங்க. ஆடி மாதம் முழுசுமே விசேஷ மாதம் தானே. ஏதோ ஒரு நாளில் ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அருகில கோயில் இருந்தால் போயிட்டு நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சுட்டு வந்துடுங்க, வாங்கி வைங்க. ஆடி ஒன்று திருநாள் அன்று கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு இனிப்பு. இல்லைங்க நாங்கள் பொங்கல்லாம் வைக்க மாட்டோங்க அப்படின்னா ஒரு சின்ன பாயாசம் மாதிரி பண்ணிவிடுங்க வீட்டில். ஆடி ஒன்று திருநாள் அன்று ஒரு ஒரு சின்ன பாயாசம் மாதிரி பண்ணிவிடுங்க. இனிப்பு செய்வதும் இனிப்பு பொருளை வீட்டில் வாங்கி வைப்பதும் அந்த ஆடி மாதத்தில் சுக்கிரபலத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அமைகிறது. இந்த சுக்கிரபலம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தனத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், செல்வத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். பணமே இல்லைங்க, எங்களுக்கு வாழ்க்கைலாம் கஷ்டங்க, பணங்கிறதே எங்கள் இப்போ கையில் புரளவே மாட்டிக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பணப்புழக்கத்தை பல மடங்கு ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய யோக நிலையை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த இனிப்பு பொருள். ஸோ இனிப்பு பொருளை வாங்குவீங்க. இது வந்து நாலாவது பொருளாக கருதப்படுகிறது. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் அல்லது நெய் வாங்கணும். ஆடி ஒன்று திருநாள் அன்று ஃபஸ்ட்டு நெய், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நெய். ஏன் நெய் வாங்குற சொல்கிறேன்னா, நெய்யில் எல்லா விதமான தேவர்களும் அதே மாதிரி ரிஷிகளும் முனிவர்களும் கடவுள்களும் இருக்கிறாங்க. அதாவது பசுமாட்டுக்குள்ளே எல்லாருமே அடக்கம். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பால், தயிர், வெண்ணெய், மோர் இதில் ரொம்ப பவித்திரமானதாகவும் உச்சநிலை அடைந்ததாகவும் பார்க்கப்படுகிறது நெய். நெய் தான் பாலினுடைய இறுதி கட்டம் இந்த நெய் தான் இல்லையா? அந்த நெய்யை நாம் வீட்டில் வாங்கி வைக்கிறதும் அதில் தீபம் போடுறதும் சிறப்பு. நெய் வாங்க முடியாதவங்க நல்லெண்ணெய் வாங்கிக்கலாம். ஏன்னா நெய் கொஞ்சம் விலை அதிகம்னு ஃபீல் பண்ணுறவங்க, எங்களால் வாங்க முடியாதுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு சின்ன பாக்கெட்டு நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கலாம். அதில் தீபம் ஏற்றுறதும் சிறப்பு. ஆடி ஒன்று திருநாள் அன்று தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. வீட்டிலே மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கும் வீட்டிலே சுப நிகழ்வுகள் தடைபடுவதை தடுப்பதற்கும் சிறப்பான பலனை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். ஸோ நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தின் முதல் நாளன்று இந்த ஐந்து பொருட்களை மறவாமல் நீங்கள் வாங்கினீர்களே என்றால் வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் பல மடங்கு பெருகுங்கிறதுல ஐயமில்லை. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.